கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவன் உங்களுக்காக மரித்திருக்கிறார். இயேசு உங்களுக்காக மரித்திருக்கிறார். இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக தன்னை முழுவதுமாய் அவர் அர்ப்பணித்திருக்கிறார். எதற்காக இயேசு அவர் மரித்தார் என்று சொல்லும் பொழுது, வேதத்தில் 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. ஆம் தேவ ஜனமே, அவர் நமக்காக மரித்தாரே. எதற்காக? நாம் நித்திரை அடைந்தவர்களானாலும் சரி, விழித்திருக்கிறவர்களானாலும் சரி, நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி, நாம் எல்லோரும் ஒருமித்து பிழைத்திருக்கும்படி. இங்கேதான் நம்ம வாசிக்கிறோம் தெசலோனிக்கேயர்ல, இவ்விதமாய் நாம் எப்பொழுதும் அவருடனே கூட இருப்போம் என்கிற ஒரு வாக்கியத்தை வாசிக்கிறோம். அப்போ அவரோடு கூட பிழைத்திருப்பதற்கு எனக்காக இயேசு மரித்தார். அவரோடு கூட நான் உயிர்த்தெழும்புவதற்கு எனக்காக இயேசு மரித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக அவர் மரித்ததனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் பிழைத்திருக்கும்படி, நீங்கள் உயிரோடு எழுப்பப்படும்படி, உங்கள் வாழ்க்கை அந்த நித்தியத்தில் நிலையாய் இருக்கும்படியாக அவர் தன்னை முழுவதுமாக உங்களுக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்தார். அதை தான் வாசிக்கிறோம், அவர் நமக்காக மரித்தாரே. தேவ பிள்ளையே, அவர் உங்களுக்காக மரித்தாரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படியாக, நீங்கள் உயிர் உள்ளவர்களாய் சாட்சி கொடுக்கும்படியாக, நீங்கள் அவரோடு கூட ஏகமாய் கர்த்தருடைய ராஜ்யத்திலே உயிரோடு கூட இருக்கும்படியாக வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உலகத்தோட ஆக்கினை தீர்ப்படையாதபடிக்கு, உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக்கப்படாதபடிக்கு, நரகத்திற்கு நேராக தள்ளப்படாதபடிக்கு என் தேவனாலே நாம் பிழைத்திருக்கும்படியாக அவர் நமக்காக மரித்தார். இந்த நாட்களிலே அவருடைய பாடு மரணத்தை நம்ம நினைவு கூறுகிறோம். பிரதானத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுல மிக முக்கியமான நோக்கமே வேதம் சொல்லுகிறது, அவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான்.
நாம் மரித்தோம், எனக்காக அவர் மரித்தது நிமித்தமாக நான் பிழைத்திருக்கிறேன், நான் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தேவன் நமக்காக மரித்து நம்மை உயிரோடு எழும்பி இருக்கச் செய்யும்படியாய் கிருபையை தந்திருக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உலகத்தில் மாத்திரமல்ல, நித்திய நித்தியமாய் அவரோடு கூட அந்த நித்திய மாட்சிமைக்குள்ளாக பிழைத்திருக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அவர் நமக்காக மரித்தாரே, நாங்கள் பிழைத்திருக்கும்படியாக நீர் எங்களுக்காக மரித்தீரே. உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், வெறுமையாக்குகிறோம். உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். ஏகமாய் பிழைத்திருக்க உம்முடைய பிள்ளைகள் தங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, மரித்து கிடக்கிற நம்மை பிழைத்திருக்கிறவர்களாக செய்யும்படிக்கு, உயிர்ப்பிக்க செய்யும்படிக்கு கிறிஸ்து நமக்காக உங்களுக்காக அவர் மரித்தார். God bless you.